சொல்லிக்கிட்டே இருந்தவங்க இந்த மழை பொழிவு கண்டிப்பாக வரப்போகுது. நிச்சயமாக இந்த ஜனவரி 30, 31, அதுக்கப்புறம் பிப்ரவரி 1ஆம் 2ஆம் தேதிகளில் பல நாட்களாக இந்த அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு மழை பொழிவு தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சில மாவட்டங்களில் மழை பொழிவு ஆரம்பிச்சிருக்கு. சில மாவட்டத்தில் இன்னும் மழை வராமல் அப்படியே மேகக்கூட்டமாக காணப்பட்டு வருது. மழை வருவது போல இன்னும் சில மாவட்டங்களில் இருக்குது. நிச்சயமாக இப்போ அறிவிக்கிற இந்த 10 மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுங்கிறது உறுதியாக பதிவாகும். கவலைப்படாதீங்க. மறுபடியும் ஒரு மழை தொடக்கம் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்குங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், இந்த மழை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரு மிக கனமழையாக மாறுமா அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்த தேதிகள், அடுத்த மழை தேதிகள் எப்போ அப்படிங்கிறதையும் இனி வரும் நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போதைக்கு எந்தெந்த தேதிகள்னு பாருங்க, எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிற ஒரு முழு தகவலோட உங்களிடத்துல வந்திருக்கிறோம். தொடர்ந்து லைக் பண்ணாதவங்கெல்லாம் சீக்கிரமாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்த மழை தேதிகள் எப்போ உங்களுக்கு கனமழை வருங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஏற்கனவே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, அவங்கெல்லாம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணாத நபர்களுக்கு அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்கள் ஸ்க்ரீனில் நம்ம காமிச்சிருக்கிறோம். மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்கள் சேனல் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க பெஸ்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு, மறக்காமல் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழகத்தில் அடுத்து வரும் 4 தினங்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 10 மாவட்டங்களில் ஏற்கனவே பரவலாக மழை பொழிவுங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மழை தொடங்காத பகுதிகளுக்கும் தீவிர மழை பொழிவானது உறுதியாக ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மிதமானதுலேருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானதுலேருந்து கனமழையானது முதற்கட்டமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிதமான மழை பொழிவு இருக்கும். சில நேரங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்கும் கனமழை கிடையாது. தஞ்சாவூருடைய வடக்கு பகுதி, கும்பகோணம் இந்த இடம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லேசான மழை, மிதமான மழை தான். இதுவே தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இங்கெல்லாம் வந்து சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அல்லது ஒரு மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் விட்டு விட்டு மிதமான மழைக்கு வாய்ப்பு. சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும். மிதமான மழைனா 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளே அந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டையில் வந்து சில இடத்துல கனமழை இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்தாலும் சில பகுதிகளில் பகுதியான ஒரு கனமழை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும். நல்ல ஒரு மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் காணப்படும். விட்டு விட்டு மழை பொழிவும் தீவிரமடையும் புதுக்கோட்டையில்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிதமான மழை தொடரும். கமுதி, முதுகளத்தூர், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. சிவகங்கை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது சிவகங்கை மாவட்டத்தில். மதுரை மாவட்டத்தில் வந்து கனமழை கிடையாது, ஆனால் லேசான மழை மற்றும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ரொம்ப அப்படியே தீவிரமாக மிக கனமழை புரட்டி போடலனா கூட நல்ல ஒரு வானம் மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சாரல் மழை, லேசான மழை, இது மாதிரி நம்ம மதுரை மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மதுரையில் வந்து ரொம்ப தீவிர மழை இல்லை, ஓரளவுக்கு மிதமான மழை என்பது நிச்சயமாக பதிவாகும். சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. தூத்துக்குடியில் வந்து இப்போ வானம் மேகமூட்டமாக இருக்குது, நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தூத்துக்குடியில் வந்து கனமழை எச்சரிக்கை இருக்குது. பொறுமையாக இருங்க, மற்ற எல்லா பகுதிகளுக்கும் மழை முன்னேறும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பகுதிகளுக்கும் மழை முன்னேற வாய்ப்பு இருக்குது. எங்கெல்லாம் இன்னும் மழை தொடங்கவே இல்லை, மழையே வரல அப்படின்னு சொல்கிறீங்களோ அந்த பகுதிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விரைவில் மழை வாய்ப்புகள் முன்னேற போகுது. அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து, காக்காட்சி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய நகரப்பகுதி பாளையங்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள், ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், இது போன்ற பல இடங்கள், ராதாபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் திருநெல்வேலி மாவட்டத்திலும் அதிகரிக்க போது. நாளுக்கு நாள் நமக்கு மழை தீவிரங்கள் தென் மாவட்டத்தில் அதிகரிக்கும். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க, பிப்ரவரி 2 வரைக்கும் தான் மழை வாய்ப்பு. பிப்ரவரி 2க்கு அப்புறம் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 4 நாட்கள் மட்டும் தீவிர மழை உண்டு. கன்னியாகுமரி மாவட்டம் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், மார்த்தாண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிவு காத்திருக்கிறது. அப்போது இத்தனை மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் நம்ம பார்க்க போகிறோம். இனி அடுத்து வரும் நேரங்களிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. இரவிலும் மழை இருக்குது, நாளை அதிகாலையிலும் மழை இருக்குது. அதுக்கப்புறம் மாலை மற்றும் இரவு நேரங்களுக்கும் மழையானது பரவலாக இருக்கும். பிப்ரவரி 2 வரைக்கும் இந்த மழை தொடர்ந்து நீடித்து அதுக்கப்புறம் படிப்படியாக ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்க, இத்தனை மாவட்டங்கள் சொன்னீங்க, ஆனால் எங்கள் மாவட்டத்தெல்லாம் காணாம லிஸ்ட்லேயே வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்பட்டிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள். ஏன்பா சென்னையெல்லாம் என்னப்பா மழையே வராதா சென்னை பகுதிகளில் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சென்னைக்கு மழை வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் மழை எதிர்பார்க்காதீங்க, அதுதான் நம்ம சொல்ல முடியும். அப்படியே மழை வந்தாலும் அந்த சென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் அந்த லேசான மழை வாய்ப்புகள், அந்த கடலோர பகுதிகள், இப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் அந்த லேசான மழை, சில இடங்கள்ல மிதமான மழை, அதுவும் பகுதியாக தான், எல்லா இடங்களுக்குமே கிடையாது. அது எந்த பகுதிகள்? கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும்தான். உதாரணமாக சென்னை எடுத்துக்கிட்டோம்னா, சென்னையில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டும் சில சமயங்களில் மிதமான மழை வரும் நாட்களில் பதிவாக வாய்ப்பு. ஆனால் மற்றபடி எல்லா இடங்களுக்கும் எங்களுக்கு மழை வரணும்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடலோர மாவட்டத்தில் சென்னை முதல் கடலூர் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஏதேனும் சில இடங்களில் பகுதியாக ஒரு லேசான சாரல் மழை போல பதிவாகும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் சொல்லவே வேணாம், உங்களுக்கு பனிப்பொழிவு தான் ரொம்ப தீவிரமாக இருக்குது. பாருங்க, 15 டிகிரி செல்சியஸ். அதாவது உள் மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே உள் மாவட்டங்களில் தான் 15 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வெப்பநிலை, குறைஞ்சபட்ச வெப்பநிலை பதிவாயிருக்கு. ரொம்ப குளிருடைய தாக்கம் கரூர், பரமத்தி, இந்த சேலம் பகுதிகள், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவுகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. தொடர்ந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் பனிப்பொழிவு இருக்கு. உள் மாவட்டத்தில் மழையே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது அதிகாலையில். அதனால் உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும், அதிக மழை வாய்ப்புகள் கிடையாது. தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் உங்கள் உள் மாவட்டத்தில் இடைவிடாத தொடர் கனமழையெல்லாம் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் பனிப்பொழிவு மட்டும்தான். அப்புறம் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி விட்டு விட்டு பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள். தேனி, தென்காசியில் மிதமான மழை தொடரும். கன்னியாகுமரியிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை, பகுதியாக கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களை, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.